Welcome back to home pet vlogs. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, suprise ஆ வந்து seventh month வந்து ரெண்டாவது Valaikappu எங்கள் வீட்டில் நடக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் ஒய்ஃபோட வந்து தாய் மாமன் சைட்லேருந்து வந்து Valaikappu பண்ணாங்க. suprise ஆ வந்து எங்களுக்கு வந்து மொதல் நாள் கூட இன்டிமேட் பண்ணல. திடீர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சண்டே நாங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, தாய் மாமா அவங்க வந்து பக்கத்து பக்கத்தில் வந்துட்டு எனக்கு நாங்கள் வந்துட்டோம், இன்றைக்கி நாங்கள் Valaikappu போட போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. சரி ஓகே, நாங்களும் ஃபுல்லாக ரெடி ஆகி அவங்க வந்தோடனே ரெடி ஆகிடுச்சு. ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்க வீடியோ தான் அது. இப்போ பார்த்தீங்கன்னா, சடனாக வந்து அவங்க எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. வளைகாப்புக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அஞ்சு வகையான சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபோட சைட்லேருந்து அவங்க தாய் மாமா அவங்க வீட்டிலேருந்து அவங்க பொண்ணு, அவங்க ஒய்ஃபு, அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாமே வந்திருந்தார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா, அவங்க தாய் மாமாவோட ஒய்ஃபோட தம்பி வந்திருக்காங்க. அப்புறம் வந்து என் மாமியாரும் வந்திருந்தாங்க. இப்போ சடனாக நம்ம வீட்டில் வந்து ஏழாவது மாதம் Valaikappu நடந்துச்சு. பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஹெவி எதிர்ப்பு இருந்தாலும், ஆனால் அவங்க வீட்டு பக்கம் நல்லா கிராண்டாக பண்ணி கொடுத்தாங்க. பார்த்தீங்கனாலே எல்லாமே எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் Valaikappu நடக்குமான்னு சொல்லி நாங்கள் ஒரு கனவுல இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ரெண்டாவது Valaikappu நடந்திருக்கு அஞ்சு ஏழாவது மாதத்துலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு தேவையானது Valaikappu பண்ணி அவங்க வீட்டில் நல்லா பார்த்துக்கணும், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு பிரசவனால. அதுவும் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து லாங் பேக்காக அவங்க வந்து குழந்தை கிடையாது. அதனால் வந்து நாங்கள் ரொம்ப ப்ரெஷரில் இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சடனாக வந்து கடவுள் கொடுத்த வரமாக கொடுத்துருக்காரு. பார்த்தீங்கன்னா, இப்போ மூணா ரெண்டாவது டைம் Valaikappu நடக்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா, சடனாக வந்து Valaikappu பண்ணது. அவங்க பார்த்தீங்கன்னா, சரி இவங்களா பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தெரியாமல் இருந்தோம். பார்த்தா அவங்க அவங்களுடைய முறையை விட்டு கொடுக்கல. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் எதுவுமே கால் பண்ணி பேசலை, வரவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை, அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் இந்த மூமெண்ட்டை நாங்கள் ரொம்ப ரொம்ப suprise ஆக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட் டைம் Valaikappu பண்ணும்போது வந்து பக்கத்து வீட்டிலேருந்து எல்லாத்தையும் நம்ம கூப்பிட்டு பண்ணியிருந்தோம். இப்போ சடனாக வந்தனால யாரையும் கூப்பிட முடியல. ஏன்னா அவங்களும் கிளம்பி வர்றதுக்கு டைம் ஆகும்ல, அந்த இதெல்லாம் இங்கே எல்லாம் போயிடுச்சு. இவங்க suprise ஆக எங்களுக்கு Valaikappu பண்ணி வச்சு ரொம்ப எங்கள் ஹாப்பியாக இருந்துச்சு. என் ஒய்ஃப் ரொம்ப ஹாப்பியாக இருந்தால். பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்குது, அவங்கள மா மாசமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து மறுபிறவி எடுக்கிற மாதிரி ஒரு குழந்தை பெற்று கொடுக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா, என் ஒய்ஃபுக்கு ரொம்ப ஹாப்பி. யாருமே பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா, இவங்க சைட்லேருந்து பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து நைன்த்து மந்த் Valaikappu அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்களும் யாராவது love marriage பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எப்படி இருக்கணும், எப்படி நம்ம தனியாக இண்டிவிஜுவலாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் நமக்கு இது பண்ணுங்கள். நம்ம வந்து அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம டீட்டெயிலாக வந்து Valaikappu பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இப்போ ரொம்ப லாங்காக குழந்தை இல்லை, நம்ம வந்து கோயில் குளம் போயிட்டுருக்கோம், எங்கே போனால் கண்டிப்பாக நிறைவேறும், எந்த ஹாஸ்பிட்டல் பார்க்குறீங்க, எல்லாமே டவுட் இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே டீட்டெயிலாக சொல்லலாம். கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா, இவங்க வந்தோடனே பார்த்தீங்கன்னா, வளைகாப்புக்கெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்ல இருக்கிற கிட்டன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தோம். சரி ஓகே, பின்னாடி பால்கனியில் வந்து அவங்கள வந்து போய் விட்டாச்சு. பால்கனியில் அவங்க விட்டுட்டு, சரி ஓகே அவங்க கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அங்கே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஆனால் போரஸ் மட்டும் நம்ம கூண்டுக்குள்ளே விட்டாச்சு. ஏன்னா போரஸ் பார்த்தீங்கன்னா தினமுமே கூண்டுக்குள்ளே தான் இருப்பான். ஏன்னா அவங்களும் பெட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களும் எங்களுக்கு ஒரு பையன் பொண்ணு மாதிரி தான். எங்களுக்கு மொதல் பையன் மொதல் பொண்ணு அந்த மாதிரி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதனால அவங்கள தான் நாங்கள் குழந்தைய நாங்கள் எடுத்து வளர்த்துட்டு இருந்தோம். அவங்க முன்னாடி எங்களுக்கு Valaikappu நடக்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. அவங்க ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் ஃபஸ்ட் இதுலேயே பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். நம்ம வந்து எப்படி நடந்துச்சு எல்லாமே வந்து டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு ஜிப்சிங்கிறது என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவள் மாசமாகி கர்ப்பமானா. அவளுக்கு பார்த்தீங்கன்னா அவளும் பெர்ஷியன் கேட்டு தான். அவளுக்கு வந்து நம்ம Valaikappu பண்ணும்போது அது டீட்டெயிலாக நம்ம நாங்கள் Valaikappu பண்ணி போட்டிருந்தோம். இப்போ நீங்களும் ஒரு பெட்ஸ் வச்சுருக்கீங்க, ஆனால் ரொம்ப நாளாக எனக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பெட்ஸ் வந்து உங்களுக்கு அதுக்கு ஒரு function மாதிரி ரெடி பண்ணுங்கள். அப்போ அதை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இப்போ மனுஷங்களை தவிர நீங்கள் வந்து பெட்ஸுக்கிட்ட ரொம்ப அன்பு வச்சுருக்கீங்கன்னா அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரொம்ப ரிலீஃப் ஆகும். இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி தான் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ரிலீஃப் ஆச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும் மாசமானா அந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒரு பெட்ஸை நம்ம ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்கும்போது கடவுளே நினைப்பார். இந்த பெட்ஸே அவங்க இப்படி வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து குழந்தைங்கள எப்படி வச்சுருப்பாங்கன்னு நினச்சி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை வரம் தருவாங்க. இப்போ நம்ம டீட்டெயிலாக கடைசியாக ஒரு கோயில் போயிருந்தோம். அந்த கோயிலோட வீடியோ வந்து நான் டீட்டெயிலாக போடுறேன். கண்டிப்பாக லாங் பேக்காக உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக அங்கே போய் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும், பாசிட்டிவாகவே நடக்கும். இப்போ நெகட்டிவ்னஸ் நடக்கிற இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக இருக்காதீங்க. பாசிட்டிவாக இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் கலந்துக்கோங்க. சரி ஓகே, நானும் அவங்க நலங்கு வச்சிடலாம் ஒய்ஃபுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் நலங்கு வைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னை பார்த்தாலே தெரியும் நான் ரொம்ப சிம்பிளாக தான் ரெடியாக இருந்தேன். பார்த்தீங்கன்னா சடனாக நடந்த இது function எங்கள் வீட்டில். ஃபஸ்ட் டைம் நடந்த function வந்து எங்கள் ஜிப்சிக்கு நடந்துச்சு. செகண்ட் டைம் என் ஒய்ஃப் நடக்குது. இப்போ தேர்டு என் ஒய்ஃபுக்கே அடுத்த மாதத்துலேயே நடக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. இந்த மூமெண்ட்லாம் என்னால் மறக்க முடியல. சரி என்னோட சேர்ந்து நீங்களும் ஹாப்பி ஆகிறதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா ஏகப்பட்டவர் கேட்டிருக்காங்க எங்கள் சொந்தத்திலே. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே இது பண்ணல. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்களை வந்து பத் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளுக்கு இது பண்ணதே இல்லை. ஆனால் ஒய்ஃப் சைடு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்களாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி Valaikappu பண்ணுறது எங்களை ஹாப்பியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு யார் சப்போர்ட்டும் இல்லாமல் நம்ம எப்படி நம்ம குழந்தைய நம்ம பாதுகாக்கிறது, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம போடலாம். அதை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து நம்ம எப்படி அவங்கள பார்த்துக்கிறதுன்னு சொல்லி நம்ம போடலாம். இப்போ நீங்கள் வந்து இன்னும் சாப்பிடாம இருந்தாலும் சரி, நம்ம பெட்ஸு வந்து சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு தான் நான் ஃபுட்லாம் வந்து ஏற்கனவே ஸ்டாக்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹேப்பியான மூமெண்ட் இது. அடுத்து வந்து நம்ம ஆர்த்தி எடுத்து என் ஒய்ஃபுக்கு சுத்தி போட்டாச்சு. ஆர்த்தி எடுத்து சுத்தி போட்ட பிறகு ரொம்ப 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 ஹேப்பியா இருந்துச்சு. அது கண் திருஷ்டி எல்லாமே போயிரும். இப்ப எங்க ஒய்ஃப் சைட்லேருந்து எல்லாம் பண்ணாங்க. எங்க வீட்டு சைடு இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. கண்டிப்பா பார்க்குறவங்க கண்டிப்பா கேளுங்க. எங்க வீட்டு சைடு பார்க்குறவங்க. அவங்கள ஏன் இப்படி ப விட்டீங்கன்னு கண்டிப்பா கேளுங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியும் என்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. என் சைடு எந்த தப்புமே இல்ல. அவங்க தான் எல்லாமே தப்பு பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த எங்க ஒய்ஃப் சைடு எங்க ஒய்ஃபோட மாமா வீட்டு சைட்லேருந்து எனக்கு ரொம்ப பண்ண ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.